ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான பதிவுங்க. ஏன் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போகலாமா போக வேண்டாமா? ஏன்னா ஒவ்வொரு கோயிலுமே ஆகம விதிப்படி பழங்காலத்தில் மிக சிறப்பாக ஒவ்வொரு பூஜை வழிபாடோட இப்படி இத்தனை ஆண்டுகள், ஒரு மூவாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் இருக்கணும்னு பிரதிஷ்டை பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு. அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சுக்கிர ஸ்தலம், சந்திரனோட ஆதிக்கம் கொண்ட திருப்பதிக்கு போகலாமா வேண்டாமா? இது நிறைய பேர் நிறைய அன்பர்கள் ஒவ்வொரு விதத்தில் சொல்கிறாங்க. என்னோட கருத்தையும் நம்ம சொல்லணும்ல. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து சில ஆய்வுகள் செய்கிறாங்க, அதை ஆணித்தரமாக நம்ம கொண்டு போகக்கூடாது. எப்பயுமே பகவானுடைய வழிபாட்டை தடை செய்வதற்கு நம்ம வந்து ஒரு பெரிய மகான் கிடையாது. அவங்களுடைய காரியங்கள் அவங்களுடைய இடத்துக்கு போனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அந்த புனிதமான அந்த அந்த ஆத்மா அங்கே போய் அந்த காலடி படணும், அதுதான் நமக்கு விமோச்சனம் அப்படிம்பாங்க. ஸோ திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னாவே ஒரு பெரிய ஒரு செல்வ வளம், ஒரு சுக்கிரன் ஆதிக்கம், மன வலிமை, ராகுவோடைய அமைப்பும் என்று சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த அமைப்பை கொண்ட திருப்பதி ஏழுமலையான அந்த வெங்கடாச்சலபதியை யார் யாரு போகக்கூடாதுன்னு இந்த சிம்மராசி நேயர்களை, சிம்மராசி லக்னக்காரங்க இவங்களை போகக்கூடாதுன்னு ஒரு சர்ச்சைனே சொல்லலாம். ஸோ இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சங்க, அதனால் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அந்த ஏழுல சனி பகவான் இருந்தார், ஏழுக்குடையவன் சனி பகவான், சனிக்காரகத்துவமும் நம்ம வந்து ஏழுமலையானா சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறனால கணவன் மனைவி ஒற்றுமையோ அல்லது அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை குறைபாடோ கொடுத்துருது அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க யார் போகலாம் அப்படிங்கிறத ஒரு ஆய்வு பண்ணணும்ல. இப்போ பூரம், மகம், உத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் எல்லாம் இருக்குது. சரிங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்க எது எந்தெந்த ஒரு அமைப்பு இருந்தால் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னா, சுக்கிரன் வலிமையாக ஒன்று ஐந்து மூன்றில் இருந்தாலோ அல்லது உச்சம் பெற்று மீனத்துல இருந்தாவோ கண்டிப்பா போகலாம். சுக்கிர மகா திசையில பிறந்தவங்க தான் பூர நட்சத்திரம் வருவாங்க, அவங்களும் செல்லலாம். குட்டி சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ஒன்றை ஆண்டுகள் ஒரு ஆண்டுக்குள்ளார பிறந்தவங்க போகக்கூடாது. போகிறதுக்கு சில பரிகாரங்கள் ஆகம விதிபடி குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தெல்லாம் இங்க கட்டுக்குள் வைத்து விட்டு சென்று வரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு.
அதனால் எல்லாருமே பொத்தாம் பொதுவாக இது சிம்மராசியா போகாதீங்க, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், அதனால் போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா பெருமாள் ஆதிக்கம் கொண்டவரே புதன் பகவான் தான். புதன் பகவான் உங்களுக்கு யாருக்குங்க? ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர். அவர் தான் உங்களுடைய க அதாவது அரசு அரசியல் தொடர்புடையவங்க சிம்மராசி. நல்ல ஒரு அங்கீகாரம், தலைமைத்துவம், எதையுமே வந்து ஒரு ஆர்கனைஸ் பவர் கொண்டவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஆளுமைத்தன்மையாக இருக்கக்கூடியவருக்கு பணம், பொன், பொருள் அதிகாரத்துக்கு வேணுமா இல்லைங்களா? அப்போ புதன் வந்து இந்த கம்யூனிகேஷனை வளர்த்து விடுறதுக்கு ரெண்டாம் இடத்துல நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புத பகவானே உங்களுக்கு பெருமாள் தானங்க. அதனால இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களாம் போகலாம். நீச்சம் பெற்று ரெண்டுலேயே இருக்குதுங்க, அல்லது ஆறு எட்டு பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறவங்க தவிர்க்கலாம், அடிக்கடி போக வேண்டாம். ஆனால் வாழ்நாளில் ஒரு தடவை போயிட்டு வரனால தப்பு கிடையாது. அந்த கோச்சார கிரகங்கள் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நல்ல குரு பார்வையோட இருந்தால் சென்று வரலாம், வழிபாடு எடுக்கலாம். சுக்கிரனுடைய ஆதிக்கமும் செல்வ வளமும் ஐஸ்வர்யமும் அனைத்தும் பெறுவதற்கு பயப்படாம போயிட்டு வர்றதுக்கு இந்த ஆடியோவை நல்லா ரெண்டு மூணு தடவை கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். பூர நட்சத்திரக்காரங்க, மக நட்சத்திரக்காரங்க அங்க போய் ஜீவசமாதி வழிபாடு எடுக்கலாம். நல்ல ஒரு நாலு நாளைக்கு தங்கிட்டே வரலாம் மக நட்சத்திரக்காரங்களா. ஸோ சிம்மராசி நேயர்கள் அனைவருமே போயிட்டு வர்றதுக்கு என்ன சூட்சுமம்னு சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல வருது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.